ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகானுடைய என்று அடுத்து பாளையங்கோட்டை தாலுகா தொடங்கிறோம். பருத்திப்பாடு திருநெல்வேலியில் உள்ளவங்களுக்கு மிக அருகாமையில் உள்ள இடம். இந்த இடம் வந்து உங்களுக்கு வீட்டு மனைகள்லாம் போடலாம், அந்த அளவுக்குள்ள ஒரு இடம். மண் வந்து உங்களுக்கு வண்டல் மண் தான், ஆனால் லேசான ஒரு செம்மண் வந்து அடிக்கும். ஆனால் செம்மண் இல்லை, வண்டல் மண் தான். ரோடு முகப்பு சுமாராக ஒரு 500 அடி ரோடு முகப்பு வரும். ஏக்கர் வந்து 14 லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை 14,000 ரூபா. விலை வந்து இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் பரவாயில்லாத விலை. ஏன்னா ஒன்று பஸ் ரோடு, அடுத்தது பார்த்திங்கன்னா ஊரோடு சேர்ந்திருக்கக்கூடிய இடம். ஸோ அதனால் இதனுடைய விலைகள் வந்து வாங்குறவங்களுக்கு இது ஒரு லாபமான இடம்தான். ஏன்னா நல்ல மறு விலைக்கு பிளாட்டு போட்டே கொடுத்துடலாம், அந்த அளவுக்கு ஒர்த்துள்ள ஒரு இடம். பஸ் ரோடு தான் இது. திருநெல்வேலியிலிருந்து உங்களுக்கு ஒரு 9 கிலோமீட்டர், அந்த 4 வேலிருந்து 9 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. திருநெல்வேலியில் இருக்கிறவங்க வந்து அதிகமாக வந்து கேட்டாங்க, திருநெல்வேலியுடைய சரௌண்டிங் ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே வேணும் தோட்டம் அமைக்கிறதுக்கு, ஒரு கெஸ்ட் ஹவுஸ்க்குலாம் கட்டி டைம் பாஸ் போல் இது பண்ணுறதுக்கெலாம் வந்து பல பேர் கேட்டாங்க. என்று பக்கமாக திருநெல்வேலி சரௌண்டிங் சிவந்திப்பட்டி, இட்டேரி இந்த மாதிரிப்பட்ட இடங்களில், இது இட்டேரிக்கு அடுத்து தான் இருக்குது. சிவந்திப்பட்டி பக்கம் வேணும் அப்படின்னா அதுக்கு நான் இன்னொரு வீடியோ போட்டிருந்தேன், அது 1.5 ஏக்கர். அந்த வீடியோ பாருங்கள். சிவந்திப்பட்டி லைனில் வேணும்னா. இது பருத்திப்பாடு அப்படிங்கும்போது உங்களுக்கு ரெட்டியார்பட்டி இட்டேரி வழியாக போகக்கூடிய ரோட்டில் இருக்குது. இந்த இடத்துக்கு சிவந்திப்பட்டி வழியாகவும் நீங்கள் போயிடலாம். ரெட்டியார்பட்டி வழியாக தான் போகணும்னு வேண்டாம். சிவந்திப்பட்டி நம்முடைய அந்த ரெட்டியார்பட்டி மலை இருக்குது, அதில் சாய்பாலா ஹோட்டலுக்கு நேர் ஆப்போசிட்டில் போகக்கூடிய ரோட்டில் நேரே போனால் முத்தூர் சிவந்திப்பட்டி, சிவந்திப்பட்டியிலிருந்தும் இந்த இடம் பக்கம்தான். மொத்தத்தில் 9 கிலோமீட்டர் தான் காண்பிக்குது. விலை வந்து ரொம்ப பரவாயில்லாத ஒரு விலையாக்கும். ஸோ பிரித்து தர மாட்டாங்க. ஒரே குடும்பத்தில் உள்ள ரெண்டு அண்ணன் தம்பிக்கு உள்ள இடம்தான். ஸோ உங்களுக்கு தேவையானால் நீங்கள் வந்து சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வந்து இடத்த கொண்டு காணிக்கிறோம். இல்லை இடம் உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்கள் போய் பார்க்கலாம். ஓகே அப்படின்னா நமக்கு விலையில் வந்து ரொம்ப வித்தியாசம் ஆகாது. ஆனாலும் சின்ன ஒரு விலை குறைச்சி நம்ம வாங்கிக்கலாம். ஏன்னா இதெல்லாம் மெயின் ரோடு, மெயின் இடங்களாகும். ஸோ அதனால தான் அப்படி சொல்கிறது. உங்களுக்கு தேவையானால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். Okay, thank you.